உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் தாமஸ் கிருபாகரனின் பணிவான வணக்கங்கள். ரயில் பெட்டிகளில் மஞ்சள் நிற கோடுகள் சாய்வாக வரையப்பட்டிருப்பதன் காரணம் என்ன என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம ATK and Sons சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க. அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரயில்வே அமைப்பானது உலகிலேயே மிகப்பெரிய ரயில் தண்டவாளங்களை கொண்டதாகும். ஆண்டுக்கு 500 கோடி மக்கள் நம்முடைய இந்திய ரயில்களில் பயணம் செய்கிறாங்க. 30 கோடி டன் சரக்குகளை இந்தியன் ரயில்வே கையாளுது. சுமார் 16 லட்சம் பேர் இந்திய ரயில்வேல வேலை பார்க்குறாங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனமாக இந்திய ரயில்வே நிர்வாகம் செயல்படுது. இந்தியாவில் ரயில் சேவை 1853ஆம் வருஷம் முதன் முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. முதன் முதல்ல Mumbai க்கும் தானேக்கும் இடையில தான் ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட்டது. ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட்ட பொழுது நிலக்கரி இன்ஜின்கள் தான் இயக்கப்பட்டன. இந்த நிலக்கரி இன்ஜின்கள் இப்போ இருக்கிற ரயிலை விட அதிக சவுண்டையும் அதிக புகையையும் கிளப்புறதா இருந்துச்சு. இந்த ரயில்வே சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று இருக்குங்க. ரயில் சேவை முத முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட பொழுது கிராமங்களில் இந்த ரயில் போகிறத பார்த்த கிராம மக்கள் ஏதோ பேய் நினச்சி அலறி ஓடின வரலாறுலாம் நம்ம இந்தியாவில் இருக்குங்க. Engine, electric train, metro train இதெல்லாம் தாண்டி இப்போ புல்லட் ரயில் இந்தியாவுக்கு வரப்போகுது. 1.10 லட்சம் கோடி செலவில் அகமதாபாத்துக்கும் Mumbai க்கும் இடையில புல்லட் ரயில் திட்டம் 2022 ஆகஸ்ட் 15க்குள்ளே தொடங்கப்பட இருக்கு. ஜப்பான் 88,000 கோடி நிதியுதவி இந்தியாவுக்கு அளிக்க முன் வந்திருக்கு. இந்த 88,000 கோடி நிதியை 50 வருஷத்துக்குள்ள செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. கூடுதலாக 15 வருஷம் கழிச்சியும் செலுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு சலுகையையும் ஜப்பான் இந்தியாவுக்கு கொடுத்துருக்கு. 150 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய இந்த புல்லட் ரயில்கள் அகமதாபாத்துக்கும் Mumbai க்கும் இடையில உள்ள 508 கிலோமீட்டரையும் கடற்கரைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் 2 மணி 7 நிமிடங்கள். Mumbai க்கும் அகமதாபாத்துக்கும் இடையில இல்லை அந்த 12 ஸ்டேஷன்லையும் அது நின்று போச்சுன்னா கூடுதலாக நேரம் செலவாகும். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 58 நிமிஷத்தில் நம்ம Mumbai யிலேருந்து அகமதாபாத்துக்கு போக முடியும். ஆரம்பத்தில் ஜப்பான்கிட்ட இருந்து 24 புல்லட் ரயில்களை இந்தியா வாங்க இருக்கு. வரும் இந்த ரெண்டு நகரங்களுக்கு இடையான ராஜஸ்தானி அதிவிரைவு ரயில் இந்த ரெண்டு நகரத்தையும் கடற்கரைக்கு அது எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரமானது 7 மணி நேரம் 30 நிமிடங்கள். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி மணி நேரம் இந்த புல்லட் ரயிலால் நமக்கு மிச்சமாகுங்க. மோடியின் கனவு திட்டமான இந்த புல்லட் ரயில் திட்டம் 2022 ஆகஸ்ட் 15க்குள்ள முடிவடையுமா அப்படிங்கிறத பற்றியான உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு மறக்காம தெரியப்படுத்துங்க. பெட்டிகளை பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற கோடுகள் சாய்வாக கடைசி ஜன்னலுக்கு மேலே மற்றும் முதல் ஜன்னலுக்கு மேலேயும் வரையப்பட்டிருக்கும். மஞ்சள் கோடுகளானது இரு பக்கங்களிலும் வரையப்பட்டிருக்கும். அது எதற்காக அப்படிங்கிற காரணம் நம்மள பலருக்கு தெரிவதில்லை. சாய்வாக வரையப்பட்டிருக்கிற இந்த மஞ்சள் நிற கோடுகள் எதை காட்டுகிறது என்று சொன்னால் அது அன்ரிசர்வ் கோச் என்பதை நமக்கு காட்டுகிறது. முன்பதிவு செய்யப்படாத பயணிகளுக்கான பெட்டி அது என்பதை உணர்த்தவே மஞ்சள் நிற கோடுகள் சாய்வாக வரையப்பட்டுள்ளன. நம்முடைய பெரியவர்களுக்கும் புதிதாக பயணம் செய்பவர்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க ஈஸியாக அதை கண்டுபிடிச்சு ஏறதுக்கு வசதியாக இருக்கும். பெட்டிகளில் உள்ள கடைசி பெட்டியில் பெருசாக இண்டு மார்க் போட்டிருக்கும். அது எதை காட்டுது அப்படின்னு சொன்னால் இதுதான் கடைசி பெட்டி என்பதை காட்டுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரயிலானது பல பெட்டிகள் இணைக்கப்பட்ட ஒரு தொடர்வண்டி. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் இந்த இண்டு மார்க்கை பார்த்து எல்லா பெட்டிகளும் ரயிலில் இணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி இண்டு மார்க்குகள் வரையப்பட்டிருக்கு. அதே மாதிரி கடைசி பெட்டியில் சின்னதாக LV அப்படின்னு எழுதியிருக்கும். அது எதை காட்டுது அப்படின்னா LV அப்படிங்கிறது லாஸ்ட் வெஹிக்கிள் அப்படிங்கிறத காட்டுது. அதாவது இதுதான் கடைசி பெட்டி அப்படிங்கிறத காட்டுது. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் இந்த ரயிலானது கடக்கும் பொழுது ஸ்டேஷன் மாஸ்டர் அதை பார்த்து எல்லா பெட்டிகளும் அதில் இணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி ரயில்வே அமைப்பு செஞ்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த பயனுள்ள தகவலை உங்க உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ATK.